சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
Jammu காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் பலியாகினர். இதையடுத்து பாகிஸ்தான் உடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு, பாகிஸ்தான் தூதரகத்தை வெளியேற்றுவது உள்ளிட்ட முக்கிய நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டது. இது தொடர்பாக பேசிய பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப், சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா மீறியுள்ளது. ஆறுகளின் தண்ணீரை தேக்கவோ திசை திருப்பவோ அணை உள்ளிட்ட கட்டுமானங்களை இந்தியா கட்டினால் அது பாகிஸ்தான் மீதான தாக்குதல் என்றுதான் கருதப்படும். சிந்து நதிநீரை தடுக்க இந்தியா கட்டுமானங்களை கட்டினால் அதை எங்கள் ராணுவம் தகர்க்கும் என்று தெரிவித்துள்ளார். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மீறுவது எளிதானது அல்ல, அது பாகிஸ்தானுக்கு எதிரான போர் அறிவிப்பாக இருக்கும். பீரங்கிகள், துப்பாக்கியால் சுடுவது மட்டுமே தாக்குதல் அல்ல, பல வகையில் தாக்குதல் நடத்தலாம். நதிநீர் ஒப்பந்தத்தை மீறுவதும் அதில் ஒன்று. இதன் காரணமாக மக்கள் பசியாலும் தாகத்தாலும் மடிந்து போவார்கள் என கவாஜா ஆசிப் கூறியுள்ளார்.